Hi friends, good evening. இப்போ நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, தீபாவளி வருதுல்ல, தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதிரசம் செய்யலாம். அதிரசம் செய்கிறதுக்கு ரெண்டு கிலோ பச்சரிசி எடுத்திருக்கோம். எடுத்தது நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச அரிசியை வந்து இப்போ நல்லா ட்ரை ஆயிருச்சு. அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணுறாங்க எங்கள் அம்மா. ஆட் பண்ணிவிட்டு ஒரு முப்பது ப முப்பது போல் ஏலக்காய் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இதோடையே நல்லா அரைச்சா அரிசியோடையே அந்த ஏலக்காவும் நல்லா அரைஞ்சி நல்லா பவுட்ராகி வந்துடும். அது மேலேயே கொஞ்சோண்டு பச்சரிசி ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பலகாரம் நல்லா வரணுன்ட்டு அம்மா சாமி கும்பிட்றாங்க. பார்த்தா தெரியும், நல்லா மிக்சியில் அரைச்சாச்சு. அரைச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஜல்லடையில் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிக்கும் போது அந்த திப்பி வரும்ல, அதையும் நம்ம அடுத்தடுத்த அரிசி அரைக்கும் போது அதனுடைய ஆட் பண்ணி எல்லாத்தையுமே அரைச்சிக்கலாம். எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்ததெல்லாம் ஜலிச்சுக்கலாம். லைட்டாக ஒரு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இது எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து ஏலக்காய் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து தேவையானது என்னென்னா பச்சரிசி மாவும் எ எள்ளும் சர்க்கரையும் மட்டும்தான், வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பலகாரம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ அரிசி எடுத்துருக்கோம்ல, அதுக்கு ஒன்றரை கிலோ சர்க்கரை எடுத்திருக்கோம். அதில் வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டு அது நல்லா கரைஞ்சி ஒரே ஒரு கம்பி பதம் வரணும்னு அம்மா சொன்னாங்க. இப்போ கிண்டிகிட்டே இருக்காங்க. இந்த பலகாரத்துக்கு இந்த பாகு செய்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெளியே பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு, அதனால வாய்ஸ் நல்லா கேட்குதான்னு தெரியல. இதே மெத்தடில் கூட நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வெல்லம் கொஞ்சம் லைட்டாக கட்டி ஆகிட்டே இருக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிட்டாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த கலந்து வச்சோம்ல பச்சரிசியும் எள்ளும், அதில் அப்படியே டைரெக்டாக உள்ளே ஆட் பண்ணிட்டாங்க. நான் நினச்சேன் இந்த மாவோடு அது எப்படி கரெக்டாக வரும், எக்ஸ்ட்ரா இன்னும் வெல்லம் தேவைன்னு நினச்சேன். உங்களுக்கே தெரியும் பார்த்திங்கன்னா இது எல்லாமே மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொடுத்து எல்லாமே கரெக்டாக ஈவன் ஆயிடுச்சு. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த லாஸ்ட்டாக ஒரு கொஞ்சோண்டு வெல்லம் இருந்துச்சுல்ல, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இல்லாட்டி விட்டு அப்படியே கட்டியாயிரும் போல இருக்குது. இப்போ வந்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவு நல்லா ஈவனாக வெல்லத்தோடு நல்லா மிங்கிள் ஆயிடுச்சு. கொஞ்சம் விட்டால் கூட அந்த வெல்லம் வந்து கட்டியாயிரும் போல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நல்லா ஈவனாக ஆயிடுச்சு. அந்த மாவே தெரியாத மாதிரி அந்த வெல்லத்தோடு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து எச்சு பார்க்காம தான் செய்கிறது, சாமி கும்பிட்றதுக்காக. நல்லா சூப்பராக கையில் ஒட்டவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தா உங்களுக்கே தெரியும், கைவிடாமல் அம்மா கிண்டிகிட்டே இருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அதிரசம். இப்போ எல்லாமே சூப்பராக மிக்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே செஞ்சு ஒரு ஒன் ஹவர் கிட்ட நல்லா அப்படியே விட்டுட்டாங்க. அது நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டவே இல்லை.
இப்போ வந்து நம்ம அடுப்பில் தாய்ச்சி வச்சாச்சு. தாய்ச்சி வச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நம்மளோட மிக்ஸ் ரெடியாக இருக்குது, அதிரசம் மிக்ஸு. எண்ணெயும் லைட்டாக சூடாகிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு அம்மா வெத்தலை ஆட் பண்ணுறாங்க. எண்ணெய் நிறைய இழுக்காமல் இருக்குமான்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன ரீசன் கேட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அம்மா போடுறாங்க சின்ன உருண்டை உருட்டி. இதிலே நீங்கள் பெருசாக கூட தட்டிக்கலாம். நாங்கள் சின்ன சின்னதாக தான் தட்டுவோம். சின்ன சின்னதாக தட்டி உள்ளே ஆட் பண்ணுறாங்க. எண்ணெய் லைட்டாக இன்னும் சூடாகிருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கீழே நல்லா வெந்து மேலே வந்துடும். அதுக்கப்புறம் லைட்டாக திருப்பி விட்டுட்டு எடுத்துருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் செஞ்சு பாருங்கள் இந்த அதிரசம். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. இப்போ அது வந்து நல்லா ஒரு சாஃப்டாயிரும் கொஞ்சம் நேரத்தில். இது ஃபஸ்ட்டு செஞ்சது அடுப்புக்கு வச்சுட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் எல்லாமே இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இதில் என்ன ஒரு இதுனா ஒன் பை ஒன்னாக தான் போடணும், நிறைய போட முடியாது. ஒருத்தர் தட்டி போட இன்னொருத்தர் எடுக்க தான் சரியாக இருக்கும். இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இதை இப்போ நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் போட்டேன்னா மம்மி எடுப்பாங்க. உங்களுக்கு இந்த அதிரசம் ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைபு யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கே எவ்வளோ ஸ்பீடாக பொங்கி வருதுன்ட்டு. ரொம்ப நேரம் இது அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று போட்டுட்டு ஒன்ஸ் அது மேலே வந்தோடனே திருப்பி போட்டு எடுத்தால் சரி. இப்போ பார்த்திங்கன்னா அம்மம்மா உருட்டி தராங்க. நான் இப்போ வந்து ஈஸியாக வாழை இலையில வச்சு ஒரு டம்ளர் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணனோன்னே ஒரு ஷேப் வருது. அதோட எடுத்து போட்டாச்சு ஈஸியாக. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா பலகாரமும் சுட்டு எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.